ஏய்,
மேடம் மேடம் எப்படியா மேடம் எப்படியா மேடம் எப்படியா மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்படியா?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸு கயிறை பிடிக்க போடுவான்.
வாய் முடுறா. ஏய்,
படிச்சா அதை நானும் எலும்பு தோலுமாக்கிறேன்.
நீயாடா? சைலண்ட். என்ன பண்ண போற?
மேடம் மேடம், பணம் இல்லாத போனா ஊர்ல நாய் கூட மதிக்காது.
அப்படியா?
இந்நேரம் பீஸு கயிறு பல்பை பிடிக்க போட்டுருப்பான்.
ஆஹா,
அதனால வீட்டில் போனா வேலை இருக்காது. இங்கேயே எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
வேலையா? என்கிட்ட என்ன வேலை இருக்க போகுது?
சொன்ன மாதிரி தேவடியா வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது?
எச்சி வாய முடு. ஐயோ, இங்க பாருடா, உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குது, பாவமா இருக்குதுடா உண்மையாவே. அதனால என் வீட்டுல எத்தனையோ ஆண்கள் வருவாங்க.
எத்தனையோ ஆம்பளைங்களா?
ஆமா,
இன்னைக்கு நான் தாம்மா முதல்ல டோக்கன் போட்டுக்கிறேன் போல.
அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
ஒரு ஒரு ஆளா
உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கனு போடணுமா? நான் அமெரிக்காவுல இருந்து வந்த வேகம் என்ன, என் பேண்ட் என்ன தேவடியா வீட்டுல. அம்மா இந்த வேலைக்கு பேர் என்ன?
டாபர் மாமா வேலை.
செருப்பாலடி டாபுரு மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாப்புன்னு பாப்பா. அம்மா நான் ஒரு டாபுருங்க.
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுரு தான். என்ன பேய் அறிஞ்ச மாதிரி வர? ஆமா,
நான் ஒரு டாபுருங்க.
எல்லாம் பொருத்தமா இருக்குது. இந்த ஷால் போட்டுக்கிறதுக்கும் பாவாடையா மாத்துறதுக்கும்.
இது சாலா கையை வச்சு சொற்பாடாட்டி பசங்க. நான்
நீ ஒரு டாபுரு தான்,
நல்லா இருக்குதாடி நாய தேவையா? நாய நல்லா இருக்குதாடி. என் பேட்டு காலையில நாடகம் முடிச்சு இந்த தெருவை போனான்னா சொல்லுவாங்க, இதோ போறான் பாத்தியா கரண்ட் பில்லு கட்ட டாப்புற மாமா நல்லா தான் செய்வேனுங்க.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
போடா பல அறிவு இருக்கா உனக்கு?
கதவை சாத்து, துணி கத்த வெளியே வந்து போய்
ஏய் ஏண்டா ஏண்டி இந்த கூட்டத்துல எத்தனை ஆம்பளை பேர் ஆம்பளை பசங்க இருக்காங்க? என்ன பழக்கம் இதெல்லாம்? ஒரு மரியாதையா போடி விஜயா, மானத்தை வாங்காதடி.
இன்னாடி தேவடியா வாயிடு, நான் வாரி வாரி போறா.
போய் போடு. ஆம்பளைங்க பாக்குறாங்க. விஜயா வா வாடி.
சரி ஆ
இதுக்கப்புறம் உன் பேர் விஜய் கிடையாது. இந்த பக்கம் எல்லாம் சொல்லி வைக்கிறேன்டா. உன் பேருக்கு அப்புறம் விஜயா.
விஜயா விடு, ஐம்பது ரூபாய் கைசிக்க விடு.
பாடி நாளே வழியா குதிரை வாடா.
ஐயோ அப்படியே ஒரிஜினல் மாட்டிக்கிற தேவடியா நீ.
டூப்ளிகேட்டா?
வாடு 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 வாயில என் போல
உன்ன மாதிரி நானு. ஏய் மாறி ஆம்பளைங்க
தேவடியா
இருந்தாலும் அது ஒரு ஒரு வேலை கொடுத்து வைங்க.
நீ உக்காரு, உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
யார் வராங்க பாரு.
என் கை தூக்கடா, யார் யார் வரீங்கன்னு பார்க்கலாம். வாங்கடி ஓடிடலாம்.
இருந்தாலும் ஏய் யார் வராங்க பாரு.
நீ உக்காரு. ஐயோ தேவடியா வீட்டுல பிள்ளை கட்டிட்டு டாபர் மாமா வேலை பார்த்துங்கிறனே, எவன் வருவானோ, எவன் வந்து என்னை கூட்டிட்டு போவான்?
எங்கே சென்று விட்டாலே அந்தரங்க காதலி? என்ன செய்யற?
விட்றா பாடு
என்ன ஒரே அலங்கோலா?
நண்பா.
என்னடா முகமெல்லாம் ஒரே கூச்சட்டி மாதிரி இருக்குது?
என்ன தெரியல,
எது
என்ன தெரியல.
என்ன செய்யற?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கணும் வந்தா சட்டி சுட்டதாடா, கை சுட்டதாடா,
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, பணம் எல்லாம் போதும்.
கெட்டதாடா. ஐயோ எப்படியா விடுன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். எனக்கு டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க. சரி உனக்கு என்ன இங்க வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
எனது அந்தரங்க காதலுக்கு சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலியா?
ஆமாண்டா, சிலை சிலை அவன் தான் எனது அந்தரங்க காதலி.
யார் அவள்? கட்சியில உன் காதலியா?
ஆமாண்டா,
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான்.
ஓடிப்போ ஓடிப்போ.
எப்படியா மேடம்?
சாபரே அப்படியா?
மாமா வந்துக்கிறார் பார்.
எனக்கு யா உச்சி மண்டல
திருங்குது திருங்குது டருங்குது டர். சுந்தரனே ஏ சுந்தரனே.
எனக்கு வந்ததுல இருந்து நான் பார்த்த சந்தோஷமா ஆடுபடி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் ஆயிரத்தி செத்தாமரை மலர்கொண்டு இருக்கக்கூடிய முகமாகப்பட்டது எதற்காக வாடி வதுங்க பிறகு என்னங்க காரணம்?
காரணம் இருக்கிறது, அதை கூறத்தான் என்னிடம் ஓடி என்ன நடக்கு தெரியுமா?
அப்படியா? என்ன ஆயிடுச்சு தெரியாது.
நாட்டு இளவரசி இருக்கிறாள் முத்தழகி, என்னை அவமானப்படுத்தி விட்டார், அசிங்கப்படுத்தி விட்டால் என்னை.
ஆமா, ஐயோ என்ன சொல்றீங்க?
ஆகவே அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா நடக்கப் போகிறது.
விழா
இந்த மஞ்சள் நீராட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
விழா இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
இருக்கிறது. இதற்கு தகுதியான வழி ஒன்றை நான் கூறுகிறேன். வாய்ப்படி இதுதான் செய்து முடிக்க வேண்டும்.
எனக்கு இவ்வளவுதானா?
விடலாமா அவர்களை?
ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலவ என்னால். ஒரு பெண்ணிடத்தால் இதே விரலால் வீடை விற்கலாம், அதே விரலால் கலக்கலாங்க.
விஷத்தையும் கலக்கலாம். அது மட்டுமல்ல, நாம் இருவரும் அந்தரங்க காதலர்கள்.
ஆமா,
மன்னர் அரசவையில் நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
நடித்து
நடித்துதான் இந்த நாட்டையே கைப்பற்ற வேண்டும்.
அவ்வளவுதானே.
புறப்படும் மஞ்சள் நீராட்டை சந்திக்கலாம்.
நாட்டை பார்த்த கோலமாக இருக்கின்றது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
நான் தான் ஏற்பாடு செய்தேன். இப்பொழுது அடுத்து செல்வார் தங்கை.
என் தங்கையை பார்க்க வேண்டும் தங்கா.
டேய், எதுக்கு வந்தீங்க நீ? இங்க வரலாமா நீ?
என்ன
என்னடா பாவாடா போட்டு வந்துக்கிறா? என்ன இது?
இதான் பால் வாடை.
டேய், ஆளு வடியா.
சொல்லுடி.
என்கிட்ட பேசாத, பேசாத, தேவையா பேசாத.
ஏண்டி எதுக்குடி?
ஒரு பெரிய ஆள் வராங்கன்னா ஒரு மரியாதை இருக்கணும்.
ஏய், உன் வீட்டாண்ட வந்து உன்னை கூப்பிட்டேனா உன் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? கோமலா குளிச்சிட்டு இருக்கிறான்னு அனுப்பி வைக்கிற போங்கன்னு சொன்னாருடி.
நான் ஏன் குளிச்சேன்?
ஆ,
அவன் கும்பல போறான் தான் அப்படியே ஓடியாந்த. நான்
குமுற போறானா? எங்க குமுற போறான்? சரி இப்படி வா.
எங்கேயும் வெளியே போவானான்றான், சந்தேகம் பிடிக்கிறான் என் மேலே.
ஏன் நீதான் வீட்டு உள்ளே பாக்கணும். ஏச்சி, வீட்டு வேலை, சமையல் வேலை, பாத்திரம் கழுவுற வேலை சொன்னேன்.
என்ன வேலை இது? என்ன வேலை இது?
முன்னாடி பேய் அடிச்சா போல வந்து நிக்கிற.
பொம்பளையா நீ?
இல்ல பேய்
ஐயோ சரியா, அப்படி வா. ஆமா, எங்க வந்திருக்கிற?
நலுங்கு வைக்கா
நலங்கு வைக்க தானே வந்திருக்கிற? என்ன இது?
பால் வாடை
பால் வாடியா?
ஏய், எங்க கிடைக்கும்?
பாவாடை.
இங்க எங்கேயும் கிடைக்காது.
ஆ,
மாவு அரைப்பாங்களே, மாவு மில்லுக்கு போய்க்கிறா.
நேத்து போய் வந்த
ஆமா, திருக்கை.
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க பாரு.
எல்லாம் வேப்பத்தை கட்டிக்கிறாங்களே.
இப்படி குடுக்கலைன்னா மாவு கொட்டும். பின்னாடி கொடுக்காத, மிளகா தூள் பொத்து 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 பொத்துன்னு கொட்டும்.
என்ன?
ரெடியாக்குது இப்போ.
சரி, ஒரு சுப நிகழ்ச்சிக்கு வரேன்னா காதுல மூக்குல கழுத்துல எங்கேயாச்சும் கடை வாங்கி போட்டு வரணும். என்னடி வெறும் உடம்போட வந்திருக்கிறா?
ஏய், என்னை கேட்கறதுன்னு கொடுத்துருப்பில்ல. வாய போறியா ஜோடியா?
செத்துடுவேன் நான். வெளியே சொன்னா வெக்கம்,
வெக்கம்.
அதான சொல்லு.
உள்ள சொன்னா துக்கம்.
சரி, துக்கத்தை நாலு பெண்கள் கிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லுவாங்கடி.
சரியா வயசு
ஏய், கரண்ட் வச்சிருக்கிற
இங்க வாயேன்.
என்னாச்சு?
என்னடி
உங்களை பார்க்கலாம் தான் ஓட்டமா வந்தேன்.
வந்த
எங்க வீட்டுக்காரருக்கு பால் குடிக்கிட்டு வரேன்.
உடம்ப காட்டி வச்சுதான்.
அப்படியே அடிப்ப பல்லு மேலேயே. இந்த வயசுல கூட அவன் வீட்டுக்கார பால் குடிக்கிறா.
ஐயோ, அவன் குடுக்கணும்னா நாயா புட்டு ஊறாட்டி.